பாரதியின் சமூக பார்வை எல்லா மனிதர்களையும் சமமாக பார்ப்பது இல்லை, இதான் முக்கியம். நால் வர்ணங்களையும் அவர் போற்றுகிறார். அந்த சமுதாயம் தான் இறுதியான உயர்ந்த சமுதாயம்னு மதிக்கிறார். இவருக்கு என்ன திடீர்னு பாரதியார் மேல அப்படி ஒரு பற்றுதல் வந்துடுச்சு?
பாரதி ஒரு பாப்பான். ஏன் பாப்பான்? அவன் மனித குலத்தில் எல்லோரையும் சமமாக பார்ப்பான், அதனால் அவன் பாப்பான்.
பெரியாரை எதிர்த்து பேசுறதுக்காக பிரபாகரன் தான் தமிழ்நாட்டின் விடுதலைக்குமான தலைவர். பிரபாகரன் வழி உங்கள் வழி. முதல்ல கழுத்துல சைனைட் குப்பி கட்டுங்க.
என்ன சொல்றீங்க?
அவர் கொடுத்தார் வெடிகுண்டுங்கிறீங்களே, எங்க அந்த வெடிகுண்டை காணா? எங்க மறைச்சு வச்சுட்டு வந்திருக்கிறீங்க? வாயில தான் குண்டு வெடிக்குது, எங்க வெடிகுண்டு?
இந்த மைக் புலிகேசிக்கெல்லாம் நான் ரியாக்ட் பண்ண விரும்பல, விடுங்க.
பெரியாருக்கும் பிரபாகரனுக்கும் ஒற்றுமை இருக்கு, ரெண்டு பேரும் நம்முடைய வழிகாட்டிகள் என்று எல்லோரை விட ஓங்கி பேசியது யாரு? Seeman தான்.